இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? என்னடா ஏதோ கீரை கட்டெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரை தான். இது பேர் புளிச்சக்கீரை. இந்த கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது நம்ம ஊர் பக்கம் இது பேர் புளிச்சக்கீரைங்க. இதுவே ஆந்திரா பக்கம்லாம் நீங்கள் இந்த இலைய பார்த்துட்டு போனீங்கன்னா கோங்குரான்பாங்க. இது பார்க்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விரல் மாதிரி இருக்கும். இந்த 5 விரல் எப்படி வந்து நெட்டை குட்டை அது மாதிரி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் இது. இந்த புளிச்சக்கீரை வந்து நம்மளோட மகிமை என்னென்னா ரொம்ப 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 நிறையான சத்தான இது. இது வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும் போது நல்லா இதை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, ஸோ இதை எப்படி நம்ம பண்ணலான்னு இப்போ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை கட்டை நான் இப்போ ஆய போகிறேன். இப்படி தாங்க இருக்கும். இப்படி கம்பு கம்பாக தான் தருவாங்க. நீங்கள் கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி தான் கம்பு கம்பாக தருவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்து இந்த காம்பெல்லாம் நல்லா பிச்சு போட்டுடலாம். இலை மட்டும்தாங்க இது சமைக்க போகிறோம், காம்பு கிடையாது. ஸோ இதை இலையை மட்டும் பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இலையை மட்டும் பிச்சு பிச்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் இது இலையை ஃபுல்லாக ஆஞ்சிட்டுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஆஞ்சிருக்கேன்னு. இந்த மாதிரி இலையை மட்டும் பிச்சு போட்டுக்கோங்க. இதை நல்லா ஆஞ்சாச்சு. இதை ஆஞ்சிட்டு இதை நல்லா அலம்பி வச்சுருக்கேன். இப்போ இதை இப்போ நறுக்க போகிறேன். இதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த கீரையை நல்லா இப்போ அலம்பி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கினாலே போதும். ஏன்னா நம்ம இதை இன்றைக்கி தொக்காக தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த இது நறுக்கினாலே போதும். ஸோ அதை அரைச்சிருவோம் நம்ம. அதனால இவ்வளோ நறுக்கினாலே போதும். இது மாதிரி நீங்களும் அலம்பி நறுக்கி வச்சுக்கோங்க. கீரையை நம்ம வந்து பண்ணுறதுக்கான தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இந்த புளிச்சக்கீரை நறுக்கி வச்சது 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் வெறும் வரட்டு பொடி இது, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, இதுவும் வெறும் கொத்தமல்லி மட்டும் பொடி இது. இதை அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பெருங்காயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இது வெந்தய பொடி 1 ஸ்பூனு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் இது. இது வந்து வெல்லம். வெல்லம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு குட்டி கட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு வறுக்கிறதுக்கான 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன். இது எள்ளு.
முதல்ல நம்ம அடுப்பில் வச்சுக்கிறோம். இது கொஞ்சம் காயட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு இதுக்கு முதல்ல வறுத்துக்க தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து எள் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் வறுத்து இப்போ பொடி பண்ணுறதுக்காக இதை முதல்ல ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஃபஸ்ட்டு கடுகு போட்டிருக்கேன், அது கொஞ்சம் வெடிக்கட்டும். இது கொஞ்சம் சுட்டு வெடிச்சு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கடுகு வெடிச்சாச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ 2 ஸ்பூன் எள்ளு வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். ஸோ இப்போ எள்ளு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் லைட்டாக இது பண்ணணும், ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ எள்ளு இப்போ பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே இதில் நான் இப்போ பால்னியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கீரையை வதக்க போடணும். ஸோ அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ இந்த கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ கீரையை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ கீரை போட்டாச்சு. இப்போ ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது போட்டோன்னு நல்லா வதங்கிடும் சீக்கிரமாகவே. ஸோ இது ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் சுருங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். இது இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுறது. இந்த மாதிரி இன்னும் நல்லா வதங்கி வரணும், சுருண்டு வரணும். போட்டதுக்கும் இப்போக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும் பாருங்க. நான் ஃபுல் வால்லையும் போட்டேன். நல்லா இப்போ பாருங்க, ஒரு சுத்து வதங்கல்லே பார்த்தீங்கன்னா நல்லா இதாயிடுச்சு, குட்டியாயிடுச்சு. என்னடா இவ்வளோ போட்டோமே நீங்கள் நினச்சிருப்பீங்க, கடைசியில் பார்த்தா குட்டியூன்னு வருதேன்னு நினச்சிப்பீங்க. எப்போதுமே இது இப்படி தான் வரும். போடுறது வந்து நீங்கள் நிறைய போட்டீங்கன்னா கொஞ்சமாக உங்களுக்கு வரும். இது பேரே பார்த்தீங்கன்னா இதுதான் புளிச்ச கீரை. இதுக்கு ஒரு தன்மை இருக்குங்க. என்ன பார்த்தீங்கன்னா நல்லா புளிக்கும். அதனால இது நல்லா இந்த புளியோதரை மாதிரி சாப்பிடலாம். இந்த இது பார்த்தா இதோட டேஸ்ட் வந்து புளியோதரை டேஸ்ட்டு ஈடாக வரும். நீங்கள் இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதை வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு புளியோதரை மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் என்ன புளியே இல்லாத புளியோதரைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இதுலேயே அவ்வளோ புளிப்பு இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. ஏன்னா இது சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா வந்து ஹேர் க்ரோத்தெல்லாம் நல்லா கிடைக்கும். ஏன்னா இதில் இரும்பு சத்து ஜாஸ்தி. ஸோ அதனால வந்து இது ஹேர் க்ரோத்துக்காக இது நல்லா நீங்கள் ஹேர் க்ரோத்லாம் நல்லா வளரணும்னு நினச்சிங்கன்னா எடுத்து இதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் அயன் சத்து ஜாஸ்தி, இம்யூனிட்டி சத்து ஜாஸ்தி. ஸோ அதனால் இதில் வந்து இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ இது மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இப்போ வதங்கிடுச்சு. கீரை வந்து இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், வெந்தயத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படியே நம்ம போட்டுடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை போட்டு நல்லா இதை கலரி விட்டுக்கோங்க. ஈவனாக எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலரி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா கலரிக்கலாம். அப்படியே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இது நல்லா வெந்தோன்னா அப்படியே சப்ஜி மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ வச்சிருக்க வெள்ளை கட்டி இருக்குல்ல, ஒரு குட்டி கட்டி, அதையும் இதிலோட போட்டுக்கலாம். இது என்னடா எதுக்குடா இப்போ வெல்லம் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே ஒரு இது இருக்கும், அசட்டுத்தன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ சொல்ல போனால் கடுப்பாக இருக்கும், கடுப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க. இது வந்து போட்டோம்னா கடுக்காதுன்னுவாங்க. அதாவது ஒரு ஒரு எல்லா டிஷ்லேயுமே கொஞ்சம் வெல்லம் போடுறது காரணமே அதுதான். அது வந்து நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, உப்பு, புளி, காரம் எல்லாமே சேர்த்து நம்ம உணவுல சேர்க்கும் போது தான் நம்ம உடம்பே நல்லா இருக்குங்கிறது தான். அதுதான் அந்த இது படி தான் நம்ம இது பண்ணுறோம். ஸோ நான் இதை வந்து இது போதும் வதங்கினது, ஒரு கொதி வந்துருச்சு. ஸோ நான் ஆஃப் பண்ணிடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்மளுக்கு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதை தாளிக்கலாம். ஸோ இதுக்கு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு போடுறேன்.
நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோங்குரா தொக்குக்கு முதல்ல தாளிச்சிருவோம். தாளிச்சிட்டு இதை கொட்டி கலரிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சி கடுகு வெடிக்கட்டும். இதில் என்ன பியூட்டின்னா, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கோங்குரா தொக்கை வச்சு இதை நீங்கள் சாத்துக்கும் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் எடுத்து ஒரு சாத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் சப்பாத்தி செய்கிறீங்கன்னா கூட அது தொட்டுக்கு சைட் டிஷ் மாதிரி இதை வச்சுக்கலாம். ஸோ இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம், ஏன் தயிர் சாதம் பசைஞ்சு அதுக்கு தொட்டுக்க இது வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் இதை நல்லா இப்போ போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு நீங்கள் கொஞ்ச நாள் வச்சு நல்லா நீண்ட நாள் வச்சு இது பண்ணிக்கலாம். வச்சிருச்சு, இதை நல்லா போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது எதுக்கு இப்போ திருப்பி தாளிக்கிறோன்னா, இப்போ இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி நீங்கள் ஒரு டைட்டான ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, இது என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு 10 to 15 days ஆனாலும் கெடாது. ஏன்னா இது வந்து இதில் வந்து வெந்தயம், கடுகு வெந்தயம்லாம் போட்டிருக்கோம், நல்லா நல்லா ஊற்றிருக்கோம். ஸோ இது வந்து இந்த கிட்டத்தட்ட ஊறுகாய் மாதிரி வச்சுருக்கறனால இந்த கோங்குரா தொக்குன்னு சொல்லுவோம். ஆனால் மோஸ்ட்லி இது தீந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டேஸ்டே நல்லா இருக்கனால அவ்வளோ நாள்லாம் போகாது. விறுவிறுன்னு இது காலி ஆயிட்டு, அம்மா திருப்பி தாங்க, எனக்கு கோங்குரா இது தாங்க, தொக்கு செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க பசங்க. ஸோ இதை போட்டு நல்லா சுழட்டி கலந்துக்கலாம். எண்ணெய் இதோட இது போட்டு கலந்துப்போம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. அப்போதான் நல்லா வந்து கெடாமல் இருக்கும். பார்த்தீங்களா, அல்வா மாதிரி அப்படியே திரண்டு வருது. இந்த மாதிரி ஒரு தாட்டி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க. வீட்டிலலாம் உங்க குட்டி பசங்கள்லாம் அம்மா எனக்கு கீரை சாப்பிட மாட்டேன்னே சொல்ல மாட்டாங்க. இதை போட்டு ஒரு தாட்டி பசைஞ்சு கொடுத்துருங்க, அப்படிதான் இருக்கும். நீங்கள் வேணா நீங்கள் இந்த இதுக்கு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் தாளிக்கும் போது கொஞ்சம் இந்த வேர்க்கடலை, கடலை பருப்பெல்லாம் போட்டு தாளித்து அப்படியே போட்டு இதோட சேர்த்து கொடுத்து பாருங்க. பசங்கெல்லாம் வந்து ஆஹா புளியோதரை மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட வந்து நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால அப்படி சாப்பிட்ருவாங்க. இது கீரைன்னு அவங்களுக்கு டக்குன்னு தெரியாது. அவங்களுக்கான அயன் சத்து, இரும்பு சத்து எல்லாம் உள்ள வந்துடும்.
சாதாரணமாக கீரை கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இப்படி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, சாப்பிட்ருவாங்க. இது நல்லா வந்துருச்சு, சுருண்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், சைடு ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே நம்மளுக்கு வந்து நிற்குது பாருங்க. ஸோ இப்படி நின்னாலே போதும் நம்மளுக்கு வந்து இது நல்ல நாள் நீண்ட நாள் வச்சுக்கலாம். ஆனால் இது சீக்கிரமாக நம்ம வீட்டிலலாம் காலியாயிரும்.
Gongura Thokku ready. வாங்க சாப்பிட்லாம். மறக்காம இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மேலும் இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். பார்க்கலாம், பாய்.